தாயக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் இந்த தமிழ் தேசிய பேரவை இந்த கூட்டு பரவலாக்கம் தொடர்பாக மிக முக்கியமான கவனத்தை கொண்டு பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் தேசிய பேரவை என்ற பேரில் கஜேந்திரகுமார் தலைமையில் இப்போ இந்த உள்ளூராட்சி சபைக்கு முன்னுக்கு ஒரு கூட்டு அமைந்ததை நாங்கள் பார்த்தோம். இந்த உள்ளூராட்சி சபை முடிந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சங்கு, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையுடன் இணைந்து அந்த கூட்டு மேலும் பலம் பெற்று அது தன்னை விருத்தி செய்து கொள்கின்றது. ஆகவே இது தமிழ் மக்களாகிய ஒவ்வொருவரும் எதிர்பார்த்ததொன்று, விரும்பத்தக்கதொன்று. எனவே அந்த கூட்டு மேலும் பலம் பெற்று நல்ல முறையில் மக்கள் சேவையை தங்கள் கூட்டுவாக இணைந்து முன்னெடுப்பதற்கு அந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற பல கூட்டுக்கள் முன்னர் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த கூட்டுக்கள் பல தடவையில் பின்பு தாங்கள் தாங்கள் நினைத்த மாதிரி பிரிந்து போனதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே அவ்வாறான கூட்டுகளாக இந்த கூட்டு முயற்சி அமையாமல் இது ஒரு ஆரோக்கியமான கூட்டு முயற்சியாகவும் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற இதுவரை எதிர்பார்த்திருந்த ஒரு கூட்டு முயற்சியாகவும் இது அமையணும். அந்த முறையில் இந்த கூட்டு தன்னுடைய விரிவாக்கத்தை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய பேரவையும் இணைந்த மாதிரி மேலும் உதிரிகளாக இருக்கின்ற கட்சிகளும், குறிப்பாக தமிழ் மக்கள் கூட்டணி போன்ற கட்சிகளும் இந்த கூட்டுக்குள்ள தங்களுடைய பழைய கசப்புணர்வுகளை மறந்து சென்று தங்களுடைய கூட்டை தமிழ் மக்களுக்காக பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது நாங்கள் மிக விரயமாக இந்த கட்சிகளிடமும் அந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். ஆனால் உங்களுடைய அந்த இணைவன்றது பலமான ஒரு எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தத்தின் மூலம் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஒப்பந்தத்தில் தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி நீங்கள் செயல்படணுமே ஒழிய உங்களுடைய கட்சிகளின் நலன், தனி மனித பதவிகளுக்கான நலன், கதிரைகளுக்கான நலன் என்றதை தயவு செய்து நீங்கள் முன்னிறுத்தாமல் தமிழ் மக்களுக்கான நலனை தயவு செய்து முன்னிறுத்துங்கள். எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 76 வருட காலம் எங்களுடைய மக்கள் ஒரு இனமற்று கேட்பாரற்று எங்களுடைய மக்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த 15 வருட காலமும் எந்த கட்சிகளும் செயல்படவில்லை. ஆகவே இந்த வரலாற்று பின்னணியை உணர்ந்து நீங்கள் பலமான ஒரு கூட்டை மிகவும் பலமான எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தத்தின் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறு உறுதிப்படுத்திக் கொள்கின்ற அந்த ஒப்பந்தத்தில் தனிப்பட்டவர்களின் நலனை முன்னிறுத்தாதீர்கள். மீண்டும் மீண்டும் தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய அரசியல்வாதிகளில் பலர் ஒரு அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள் ஒழிய ஒரு அரசியல் சாணக்கியம் நிறைந்தவர்களாகவோ ராஜதந்திர தன்மை நிறைந்தவர்களாகவோ தமிழ் மக்களுடைய அரசியலை முன்னெடுக்க தவறுகின்றார்கள் அல்லது அது அவர்களுக்கு தெரியாத ஒன்றாக இருக்கிறது. எனவே அரசியல்வாதி ஒருவர் சாணக்கியம் நிறைந்தவராகவோ அல்லது அரசியல் ராஜதந்திரம் நிறைந்தவராகவோ இருக்க வேண்டும் என்பது அல்ல. ஆனால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சிகளாக பலமிக்க கூட்டாக அமைந்து செயல்படுகின்ற போது உங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய துறைசார் அனுபவம் உள்ளவர்களை, அந்த துறைகளில் அனுபவம் வாய்ந்த நிபுணர்களை கொண்ட ஒரு அறிவுபூர்வமான ஒரு சமூக கட்டமைப்பை தயவு செய்து உருவாக்கிக் கொள்ளுங்கள். புலம்பெயர் சமூகங்களிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் அந்த அரசியல் துறையில் அல்லது புவிசார் அரசியலில் ராசதந்திரத்தில் மிக அனுபவம் வாய்ந்தவர்கள் தமிழர்கள் தரப்பில் உள்ளவர்களை ஒருங்கிணைத்து ஜாப்பு விஷயத்தில் கூட பல வெளிநாடுகளில் கூட பல அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரையும் உள்வாங்கி நீங்கள் ஒரு பலம் மிக்க கூட்டாக உங்களுடைய கூட்டமைப்பு செயல்படுவதற்கு அவர்களுடைய அறிவையும் பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுங்கள். இப்போது தமிழ் மக்கள் பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்ததுடன் டக்ளஸ் தேவானந்தாவோடு இந்த கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் பேச்சுக்களை நடத்துகின்றார்கள். அவரையும் இதுக்குள் உள்வாங்கிக் கொள்ளுவாங்க போகின்றார்கள் என்ற அந்த கருத்தை வெளிப்படுத்துவதனூடாக இந்த கூட்டுக்கு ஒரு சேறுபூசல் நடவடிக்கையை குறிப்பிட்ட சில கட்சியைச் சேர்ந்தவர்கள் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த விஷயம் ஒரு ஆரோக்கியமான விடயமா இல்லையா என்றதுக்கு அப்பால தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டத்தை நாங்கள் குறிப்பிடக்கூடிய அளவுக்கு முன்னோக்கி நகர்த்துவதற்கு இந்த விடயம் தேவையா தேவையில்லையா என்று பார்த்தால் நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தாவையும் அவர் மனம் திருந்தி இந்த கூட்டுக்குள் இணைய வேண்டும் என்பதை நினைத்து அவர் முன்வருகின்ற போது அவரையும் ஏற்றுக்கொண்டு பயணிப்பது தமிழ் மக்களான என்று தமிழ் மக்களாகிய எங்களுடைய அரசியலுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் நாங்கள் ஒரு பலவீனமான ஒரு இனத்தின் அரசியலை செய்கின்ற போது நாங்கள் எங்களுக்குள்ள இன்னும் பல இனங்களை உருவாக்கி கொள்கின்ற சந்தர்ப்பங்களை குறைத்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுக்குள்ள உள்வாங்கப்படாமல் பழையபடி தியாகி துரோகி என்ற வரையறைகளோடு செயல்படுவோமாக இருந்தால் இவ்வாறானவர்கள் தொடர்ச்சியாக அரசு நிகழ்ச்சியில் செயல்படுகின்ற தொடர்ச்சியையே தொடர் முன்படுகின்ற போது அது எங்களுக்கு பலவீனமா பலம் பலம் எங்களுடைய பலவீனமான ஒரு தன்மையை எங்களுக்கு உருவாக்கும். எனவே எங்களுடைய அரசியலை நாங்கள் பலவீனமான நிலையிலிருந்து பலப்படுத்துவதற்கு டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களின் மனம் மாற்றத்தையும் அவர்கள் இக்கூட்டணிக்குள் இணைந்து செயல்பட முன் வந்தால் அவர்களையும் தயவு செய்து இணைத்துக் கொண்டு செயல்படுவதை பற்றி சிந்தியுங்கள். டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் யாழ்ப்பாணத்தில் ஒரு குறிப்பிட்ட சில வாக்குகள் இருக்கு. அவர் இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெறாமல் இருந்தாலும் கூட அவருக்கென்றும் சில வாக்கு வங்கிகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கு. அவர் யாழ்ப்பாணத்தில் அமைச்சராக, அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த காலத்தில் அவர் பல அபிவிருத்தி வேலை திட்டங்களை யாழ்ப்பாணத்துக்குள் செய்திருக்கின்றார். பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கியிருக்கின்றார். அதை அவர் சுயநலத்துக்காக செய்திருந்தாலும் கூட அந்த வேலை திட்டத்தினால் குறிப்பிட்ட சில வாக்கு வங்கியை அவர் தொடர்ச்சியாக தன்னகத்தை வைத்திருப்பது நாங்கள் எல்லாம் அறிந்தது. எனவே அந்த வாக்கு வங்கிகளை கூட நாங்கள் வெளியில் செல்ல விடாமல் தமிழ் தேசியத்துக்காக பயன்படுத்துவதற்காக அவருடைய உண்மையான மனமாற்றம் அவருக்கு இருந்து அவர் அதை தன்னுடைய கடந்த கால தவறுகளை நினைத்து மனம் திருந்தி தமிழ் மக்களுக்காக இறுதி காலத்தில் ஏதாவது செய்யணும், நல்லதாக செய்யணும், தன்னுடைய அந்த சேவையும் தமிழ் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து மனம் திருந்தி முன் வந்தால் அதனை ஏற்று கடந்த கால வரலாறுகளை தொடர்ச்சியாக கதைத்துக் கொள்ளாமல் அதனை ஏற்று அவருக்குள்ள வாக்கு வங்கிகளையும் தமிழ் மக்களுடைய அரசியல் நலனுக்காக பயன்படுத்துகின்ற அந்த பக்குவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு என்று நான் சொல்கின்ற போது இந்த கூட்டமைப்புக்கு தலைமை தாங்குகின்ற அந்த கூட்டை தலைமை தாங்கி செல்கின்ற அந்த கட்சி தலைவர்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். எனவே அதையும் கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களுடைய அரசியல் கூட்டை மிக பலம் வாய்ந்ததாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்குள் தமிழரசு கட்சி உங்களுக்குள் இணைய முன்வந்தால் அவர்களையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம். ஆனால் தமிழரசு கட்சி மிக எச்சரிக்கை உணர்வோடவே இணைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தமிழரசு கட்சி தனியொருவரின் தாந்தோண்டித்தனமான போக்குக்கு ஆடும் பொம்மையாக இருக்கின்றது. எனவே அந்த விடயத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு தமிழரசு கட்சி மிகவும் எச்சரிக்கை உணர்வோடு அணுகுகின்ற போது தமிழரசு கட்சி பாரம்பரிய கட்சி என்றோ தாய் கட்சி என்றோ நீங்கள் முன்னுரிமைப்படுத்தாமல் அவர்களையும் உங்களுடைய ஏனைய கட்சிகளில் ஒன்றாக கருதி அவர்களையும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் அவர்களையும் நீங்கள் ஏனைய கட்சிகளுக்குள்ள வரையறைகளை போன்றே தமிழரசு கட்சிக்கும் வரையறையை கொடுத்து மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடன் அவர்களோடும் நீங்கள் கூட்டச் சேர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தோல்விக்கும் பின்னடைவுக்கும் அதில் சிதறடிப்புக்கும் மிக முக்கியமான காரணம் தமிழரசு கட்சியின் ஏகபோக அந்த தாந்தோன்றித்தனமான செயல்பாடுகள். ஆகவே அந்த செயல்பாடுகளை நீங்கள் நன்கு உற்றுணர்ந்தவர்கள் தான் இந்த கூட்டுக்குள் ஏற்கனவே இருந்தவர்கள் தான் இருக்கின்றீர்கள். எனவே அவ்வாறான தாந்தோன்றித்தனமான போக்குக்கு இடமளிக்காமல் மிகுந்த எச்சரிக்கையோடு தமிழரசு கட்சியை கையாண்டு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு உங்களுடைய கூட்டு மென்மேலும் மலர எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.